Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கூட்டுறவு நிறுவனங்கள் மற்றும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Tamil Nadu Cooperative Institution and District Central Cooperative பேங்கில் ஜாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் அசிஸ்டன்ட், சூப்பர்வைசர், கிளர்க்கு மற்றும் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா all over Tamil Nadu. Assistant vacancy மற்றும் clerk and junior assistant vacancy தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்டியூட்டில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு என்ன, சேலரி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு, அதாவது எனி டிகிரி முடிச்சிருக்கணும். அது எப்படி முடிச்சிருக்கணும் அப்படின்னா பத்தாவது, அடுத்தது பன்னெண்டாவது மற்றும் மூன்று வருட டிகிரி படிப்பு படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர கூட்டுறவு பயிற்சி, அதாவது பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும் பட்டய படிப்பிற்கு பதிலாக பதினைந்து ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு இராணுவத்தால் வழங்கப்படும் பட்டய படிப்பு சான்றிதழ் மிலிட்ரி கிராஜுவேஷன் பெற்றுள்ள முன்னாள் இராணுவத்தினரும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர்கள் பள்ளி இறுதித் தேர்வு எஸ்எஸ்எல்சி மேல்நிலை கல்வியும் முறையான பள்ளியில் பயின்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மிலிட்ரியில் டுவெல்த்து முடிச்சுட்டு மிலிட்ரியில் போய் சேர்ந்துருப்பாங்க. அவங்க டென்த்து மற்றும் ப்ளஸ் டூ மிலிட்ரியில் பட்டய படிப்பு படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்காண்பவை கூட்டுறவு பயிற்சியாக கருதப்படும். அதாவது தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி, அதாவது டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற கோர்ஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் உயர் கூட்டுறவு பயிற்சி higher diploma in cooperative management இது முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறவங்க டென்த்து, டுவெல்த்து, டிகிரி மற்றும் டிகோப் முடித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து pay scale for Tamil Nadu cooperative institution எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் மற்றும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பதுலேருந்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து District Central Cooperative Bank assistant, supervisor, clerk மற்றும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஸ்டார்டிங் சேலரி பதினாறாயிரத்துலேருந்து ஐம்பத்தி நாலாயிரம் வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா விண்ணப்பதாரர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். அதாவது பதினெட்டு வயது முடிஞ்சிருக்கணும்.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு அன்றோ அதற்கு முன்னரோ பிறந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கீழ்கண்ட வயதினை பூர்த்தி செய்தவராக இருக்கக்கூடாது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதி திராவிடர், அருந்ததியினர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் மற்றும் இவ்வகுப்பை சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு வயது வரம்புங்கிறது கிடையாது. எத்தனை வயசு இருக்கிறவங்க வரும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓசி கேண்டிடேட், அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு முப்பத்தி ரெண்டு வயது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கும் வயது வரம்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர வகுப்பினர் ஓசியை சார்ந்த முன்னாள் இராணுவத்தினருக்கு வயது வரம்பு ஐம்பது, இதர வகுப்பினர் ஓசியை சார்ந்த மாற்றுத்திறனாளிக்கு நாற்பத்தி ரெண்டு வயது வரம்பு அப்படி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப பதிவு மற்றும் எழுத்துத் தேர்வுக்கான கட்டணம். இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப ஆதி திராவிடர், பழங்குடியினர், அனைத்து பிரிவை சார்ந்த மாற்றுத்திறனாளிகள், அனைத்து பிரிவை சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் ஆகியோருக்கு விண்ணப்ப கட்டணம் ரூபாய் இரநூத்தி ஐம்பது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர பிரிவை சார்ந்தவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் ஐநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த ரிட்டன் டெஸ்ட்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைய வழி முறை விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் மூலம் மட்டுமே செலுத்தப்பட வேண்டும். இணைய வழி கட்டணம் செலுத்தும் போது ஏற்படும் இடர்பாடுகளுக்கும் தோல்விகளுக்கும் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையம் பொறுப்பாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து நாற்பத்தைந்து வரலும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.